புஷ்பமாலிகா என்கிற புத்தகத்தில் கண்ணதாசன் எழுதியிருப்பார். கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதாவது எல்லாவற்றிற்கும் அடிப்படை மனம்தான். ஒரு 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 புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது என்னுடைய மனம் மாறுகிறது என்றால் அதை மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டிய கடமை புத்தகத்திற்கு இருக்கிறது. மாறக்கூடிய நிலையில் மனமும் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மனம்தான் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார் புஷ்பமாலிகா என்கிற புத்தகத்திலே. அப்பா வந்து பையன் கேட்பாரு, தம்பி நீங்கள் நீரில் வாழ்வது உனக்கு ஆச்சரியமாக தோன்றவில்லையா? அதுக்கு பையன் சொல்லுவான், அப்பா நீங்கள் நீரில் வாழ்வது எனக்கு ஆச்சரியமா தோணல, தான் வாழ்கிற நீரிலேயே அது கொதித்து குழம்பாகிறதே அதுதான் எனக்கு ஆச்சரியமா தோணுது. அதை எழுதிவிட்டு கண்ணதாசன் எழுதுவார், மீன்கள் எப்படி தான் வாழ்கிற நீரிலேயே கொதித்து குழம்பாகிறதோ இப்படித்தான் பல மனிதர்கள் தங்கள் மனங்களில் வரக்கூடிய எண்ணங்களிலேயே சிக்கி சிக்கி சீரழிந்து விடுகிறார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதைத்தான் பழனி படத்தில் கொண்டு வந்து கவியரசர் வைத்தார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே பாடலில் சரணத்திலே எழுதினார். பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாதுமே மனதினால் வந்த நோயடா. எல்லாவற்றிற்கும் அடிப்படை மனம்தான். அதைத்தான் இன்னொரு பாடலிலே கூட எழுதுவார். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. அப்படிப்பட்ட மனதை, அப்படிப்பட்ட மனம்தான் முக்கியம். எல்லாவற்றிற்கும் மனம்தான் முக்கியம்.